வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. பகல்கானிலே போர் பதட்டம் என்று பாகிஸ்தான் மீது போரு, பாகிஸ்தான் இந்தியா மீது போரு, இந்த போரை நாங்கள் நிறுத்திவிட்டோம் என்று மோடி அரசாங்கம் மார்தட்டிக் கொள்கிறது. இதற்கு மத்திய அரசு எந்த விதமான விளக்கங்களையும் கொடுக்கப்படவில்லை. பகல்கான் எப்படி தீவிரவாதி கொள்ள வந்தார்கள், எப்படி தாக்குதல் நடத்தினார்கள், எப்படி வெளியேறினார்கள்? நாம் சொல்கிறோம், ஒன்றிய மோடி அரசாங்கம் இன்று போர் நிறுத்தப்படவில்லை. இந்திய பொருளாதாரத்தின் மீது, விவசாயிகள் மீது, மாணவர்கள் மீது, இளைஞர்கள் மீது போர் தொடுத்துக் கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாள் போர் தொடுத்துக் கொண்டே இருக்கிறது. வாழ்வாதாரத்தின் மீது, சமூக பொருளாதாரத்தின் மீது, மக்கள் மீது மிகப்பெரிய போர் தொடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்த போரை நிறுத்தப்பட வேண்டும். இந்த போரை ஒன்றிய அரசாங்கம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். உழைக்கும் மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு ஒன்றிய அரசாங்கம் முன்வரவில்லை என்றால் ஜூலை 9 அன்று இந்திய துணைக்கண்டம் முழுவதும் உழைக்கும் பாட்டாளி வர்க்கம், உழைப்பாளி மக்கள் மிகப்பெரிய